அப்போது சேசு, அம்மா, எல்லாவற்றையும் நான் கொண்டு வருகிறேன் என்கிறார். மாதா சடாரென திரும்புகிறார்கள். ஒரு கணம் அகன்ற விழிகளுடன் நிற்கிறார்கள். உடனே குரல் கொடுத்து கொண்டு விரித்த கரங்களுடன் சேசுவை நோக்கி ஓடி வருகிறார்கள். சேசுவும் கரங்களை விரித்து மாதாவை நோக்கி ஓடி வருகிறார். ஆ, என் மகனே, அன்பான அம்மா. மாதா சேசுவை அரவணைத்துக் கொள்கிறார். அந்த மகிழ்ச்சியில் சேசு எவ்வளவு வெப்பமாய் இருக்கிறார் என்பதை மாதா உணரவில்லை. ஆனால் அதை உணர்ந்தவுடன், மகனே, ஏன் இந்த நேரத்தில் வந்தீர்? நீலம் புத்து சிவப்பாகி நனைந்த பஞ்சு போல் வியர்த்திருக்கிறீரே. உள்ளே வாரும், துடைத்து தேற்றுகிறேன். ஒரு அங்கியும் சுத்தமான காலணியும் எடுத்து வருகிறேன். மகனே, என் மகனே, உஷ்ணத்தால் செடிகள் மடியும் இந்த வெயிலில் என் பூ இப்படி அலைகிறதே. அம்மா, உங்களிடம் சீக்கிரம் வர வேண்டும் என்றுதான். பிள்ளைக்கு தாகமா இருக்கிறதா? நிச்சயம் இருக்கும், உடனே தயாரிக்கிறேன். ஆம், உங்களுடைய அன்புக்கு தாகமா இருக்கிறேன் அம்மா. உங்கள் தோளில் சாய்ந்தபடி நான் இருக்கட்டும். சிறுவனாய் இருந்த போது இருந்தது போல். நீங்கள் இல்லாதது எனக்கு எப்படி உள்ளது? மகனே, என்னை கூப்பிட்டால் நான் வருவேனே. நான் இல்லாததால் உமக்கு என்ன குறைகள் இருந்தன? விருப்பமான உணவா? துப்புரவான உடையா? நன்கு தயாரித்த படுக்கையா? என் மகிழ்வான குமாரனே, உமக்கு குறையானதை சொல்லும். ஏதுவானாலும் என் ஆண்டவரே, உம் அடிமை உமக்கு தர முயல்வேன். எனக்கு எதுவும் தேவையில்லை, நீங்களே போதும். இருவரும் வீட்டினுள் சென்று அமர்கிறார்கள். சேசு சொல்கிறார், என் இருதயம் திருப்தியாகும் மட்டும் உங்களை நான் பார்க்கட்டும். மகனே, உம்முடைய அங்கி முதலில், அது அப்படி நனைந்திருப்பது நல்லதல்ல. சேசு கீழ்ப்படுகிறார். தம் அங்கியை மாற்றி புதியதொன்றை அணிந்து வருகிறார். பின் இருவரும் அமர்ந்து தங்கள் இனிய உரையாடுதல்களை தொடர்கிறார்கள். அம்மா, நான் என் சீடர்களுடனும் நண்பர்களுடனும் வந்திருக்கிறேன். அவர்களை மெல்கா மரச்சோலையில் விட்டு வந்தேன். நாளை உதயத்தில் இங்கு வருவார்கள். என்னால் காத்திருக்க முடியவில்லை. நம்மை தனியே விடும்படி மேரி சென்று விட்டாள். உங்களுடன் இருக்க நான் எவ்வளவு ஆவல் கொண்டிருக்கிறேன் என்பதை அவளும் கண்டுபிடித்திருக்கிறாள். நாளை நீங்கள் என் மக்களிடம் இருப்பீர்கள். ஆனால் இன்று மாலை நீங்கள் என் நண்பன், நான் உங்கள் நண்பன். அம்மா, பெத்லகேம் இடையர்களை நான் கண்டுபிடித்தேன். அவர்களில் இருவரை கூட்டி வந்திருக்கிறேன். அவர்கள் அனாதைகள். நீங்கள் அவர்களுக்கு தாய். ஆம், எல்லா மனிதர்களுக்கும் தான். ஆனால் அனாதைகளுக்கு கூடுதலாக அப்படி. இன்னொருவனையும் உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன். அடக்கி ஆள அவனுக்கு நீங்கள் தேவைப்படுகிறீர்கள். இன்னொருவன் நீதியுள்ளவன், அதிகம் துன்பம் பட்டவன். பிறகு அருளப்பன், மேலும் எலியாஸ், ஈசாக், தோபியாஸ், இப்பொழுது மத்தேயு என்று அழைக்கப்படுகிறான். அருளப்பன், சிமையோன் என்பவர்களின் ஞாபகத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். யோனாதான் அவர்களின் எல்லோரிலும் மிக நிர்பாகியனாக இருக்கிறான். உங்களை அவனிடம் அழைத்துச் செல்வேன். அப்படி அவனுக்கு வாக்களித்திருக்கிறேன். மற்றவர்களையும் தேடுவேன். சாமுவேல், யோசேப்பு அவர் ஆண்டவருடைய சமாதானத்தில் இளைப்பாறுகிறார்கள். மகனே, நீர் பெத்லகேமிற்கு போனீரா? ஆமாம்மா, என்னோடு இருந்த சீடர்கள் அங்கு கூட்டி போனேன். அங்கே வாசல் பக்கமுள்ள கற்களுக்கு அருகில் வளர்ந்திருந்த இச்சிறு பூக்களையும் உங்களுக்கு கொண்டு வந்தேன். மாதா ஆ என்று சொல்லி அந்த காய்ந்த பூக்காம்புகளை வாங்கி முத்தமிடுகிறார்கள். பின் அன்னாளை பற்றி என்ன செய்தி என்று கேட்கிறார்கள். அவள் ஏரோதின் படுகொலையில் இறந்து விட்டாள். பாவம் அந்த பெண் உம்மேல் எவ்வளவு பிரியமாயிருந்தாள். பெத்லகேம் வாசிகள் அதிகம் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். ஆயினும் அவர்கள் தங்கள் இடையர்களுடன் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை.